குலதெய்வ வழிபாடு. சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் நகரத்தார் மக்கள் குலதெய்வ வழிபாடு முடிந்து 51 மாட்டு வண்டிகள் வரிசையாக சென்றதை பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தையல்நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாத சுவாமி கோவிலில் அமைந்துள்ளது. நவகிரகங்களில் முதன்மையான செவ்வாய் ஸ்தலமாகவும் முருகப்பெருமான் முத்துக்குமார சுவாமியாகவும் சித்த வைத்திய அதிபதியான தன்வந்திரியும் தனி சன்னதியில் அருள் பாலித்து வருகிறார். இக்கோவிலின் சித்திரை மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை நகரத்தார் மக்கள் விரதமிருந்து நடைப்பயணமாக வந்து குலதெய்வ வழிபாடு செய்தனர். காரைக்குடி, சிவகங்கை, கந்தர்வக்கோட்டை, பேராவூரணி, கீழசீவல்பட்டி, பரமக்குடி, திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ஒரத்தநாடு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான நகரத்தார் மக்கள் பாதயாத்திரையாக வரும்போது அவர்களுக்கு தேவையான பொருட்களை மாட்டு வண்டிகளில் மூலம் எடுத்து வருவார்கள். பெரும்பாலானோர் குலதெய்வ வழிபாடு முடிந்து பேருந்துகள் மூலம் சொந்த ஊர் சென்ற நிலையில் மாட்டு வண்டிகளில் வந்த பக்தர்கள் 3 நாட்கள் இங்கு தங்கி குலதெய்வமான தையல்நாயகி தோரண வாயிலில் தேங்காய் உடைத்து தங்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்றனர். அலங்கரிக்கப்பட்ட மாடுகள் மற்றும் வண்டிகள், மாட்டிற்கு தேவையான உணவுப் பொருட்களுடன் 54 மாட்டு வண்டிகள் மணி ஓசையில் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக சென்ற காட்சி பொதுமக்களை கவர்ந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.